மோடி இந்தியாவுடைய பிரதமராக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு டாக்டர் அம்பேத்கர் எதற்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார் என்பதற்கான ஆதாரம் அடங்கிய கோப்புகள் இன்றைக்கு ஆர்கைவ்ஸிலிருந்து காணாமல் போயிருக்கிறது. எதற்காக ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் அந்த கோப்புகளை காணாமல் போகச் செய்திருக்கிறார்கள்?
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். இரண்டு தினங்களுக்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் தெரியும் பார்லிமெண்ட்ல என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ ராகுல் மீது பல்வேறு பிரிவுகளில் வழக்குகள் பதிவு செய்திருக்கிறார்கள். மறுபுறம் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் மல்லிகார்ஜுன கார்கேவின் மீது பிஜேபி கடுமையான தாக்குதலை நிகழ்த்தியது, எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஆனால் அதை எதையுமே அவங்க ஒரு வழக்காக எடுத்துக்கலை அப்படிங்கிறது ஒரு பக்கம். இப்போ ஏன் வந்து அமித்ஷா பதட்டப்பட்டு ராகுல் காந்தியின் மீது எப்படியாவது வழக்கு பதிவு செய்து இப்போ அவர் மீது, அதாவது ராகுல் காந்தியின் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு வருடம் வரையிலும் சிறை தண்டனை கொடுக்க முடியும். அந்த மாதிரியான பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். எதற்காக அமித்ஷாவும் மோடியும் ஆர்எஸ்எஸும் பதட்டப்பட்டு ராகுல் மீது இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், பார்லிமெண்ட்டில் அமித்ஷா அவருக்கு உள்ளே இருக்கிறத அப்படியே வெளியே கொட்டிட்டார் இல்லையா? கடவுள் கடவுள்னு சொல்லலாம், எதுக்கு நீங்கள் எப்போதுமே இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸ்காரர்களும் மற்ற கட்சிகளெல்லாம் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லிட்டு இருக்கீங்க, கடவுள்னு சொன்னால் உங்களுக்கு மோட்சமாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மாட்டிக்கிட்டார். இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலை அமித்ஷாவுக்கு எதிராக. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு நீங்கள் ரோஹித் வெமுலாவுடைய மரணம், அந்த நேரத்தில் தான் இந்த அளவிற்கான ஒரு எதிர்ப்பலை, குறிப்பாக அம்பேத்கரை முன்னிறுத்தி மோடிக்கு எதிராக சங்க பரிவாரங்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலை இந்தியா முழுவதும் நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அமித்ஷாவினுடைய வாயிலிருந்து அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அது வெளியே கொட்டிட்டாங்க இல்லையா, அதற்கு எதிராக இந்தியா முழுவதுமே ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலை. அப்போ இதை இல்லாமல் பண்ணுறதுக்கு நம்ம நடிச்சாகணும். நம்ம கையில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்ன? ஆர்எஸ்எஸ்னுடைய மிகப்பெரிய ஆயுதம்ங்கிறது மிகச்சிறந்த நடிகர்கள் இருக்கிறார்கள் அதில். அப்போ ஒரு நடிப்பு. அப்போ என்ன நடந்தது? அதாவது பார்லிமெண்ட்டில் போய் எதிர்கட்சிகளுடைய எம்பிக்கள் போகிறாங்க, நேரம் கடந்து போக போகுது, அதுக்குள்ளாடி உள்ளே போயாகணும். இப்போ வாசல்ல என்ன பண்ணுறான், பிஜேபி எம்பிக்கள் வந்து மிகப்பெரிய வன்முறையில் இறங்குறான். அதில் மிக முக்கியமான ஆள் எப்படின்னா பிரதாப் சாரங்கி. இன்றைக்கி அவன் ஐசியூவில் போய் படுத்திருக்கிறான். அதாவது தலையில் ஒரு சின்ன கட்டு, ஆனால் ஐசியூவில் போய் படுத்திருக்கிறான் அவன். இந்த பிரதாப் சாரங்கி யாருன்னு நான் சொல்லணும். அது இந்த பிரதாப் சாரங்கி அப்படிங்கிறவன் ஒடிசாவில் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், கிறிஸ்டைன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர். அவரையும் அவருடைய பிள்ளைகளையும் ஒரு ஜீப்பில் வச்சு எரித்து பஜ்ரங் தள் கொலை பண்ணானுங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அப்போது பாஜகவுடைய பஜ்ரங் தளனுடைய அந்த மாநிலத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவன் தான் இந்த பிரதாப் சாரங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். இவன் தான் இப்போ என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, ராகுல் காந்தி என்னை தாக்கி விட்டார் அப்படின்னு. இவனுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல. ராகுல் காந்திக்கு நல்லா ஜோடோ இது ஜூடோவெல்லாம் நல்லா தெரியும். அவர் ஓங்கி ஒரு குத்து குத்துனா முன்னாடி இருக்கிறவன் காணாமல் போயிடுவான். அந்த அளவுக்கு வலிமையான மனிதர் அவர். அவரெல்லாம் ஏதாவது பண்ணியிருந்தா இவெல்லாம் இன்னைக்கு ஐசியூவில் இல்லை, எங்கே இருப்பான்னு நமக்கு தெரியல. ஆனால் அவன் சொல்கிறான் ராகுல் காந்தி தாக்கி இருக்கிறான். எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடியவங்க கூட ராகுல் காந்தியை பற்றி அப்படி ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டாங்க இல்லையா? அவர் எந்த அளவுக்கு நியாயமான மனிதர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அப்படி ஒரு குற்றச்சாட்டை அவன் முன்வைத்திருக்கிறான். அப்படி பண்ணிக்கிட்டு நேராக ஒரு ஐசியூவில் படுத்திருக்கிறான். அன்னைக்கு வெளியே வந்துட்டான். அதுக்கப்புறம் இன்னொரு ராஜஸ்தானில் சார்ந்த ஒரு எம்பி, ஆனால் அவர் ராகுல் காந்தியை சொல்லலை, யாரோ ஒருத்தர் என்ன தாக்கிட்டாரு, நான் நிலைகுலைந்து விழுந்து விட்டேன்னு சொல்லி அவர் ஐசியூவில் படுத்துக்கிட்டார். இப்போ இது எதற்காக அப்படின்னா, அம்பேத்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் மனிதரை, அரசியலமைப்பு சட்டம், இந்தியாவிற்கான அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்த ஒரு மனிதரை டேமேஜ் பண்ணிட்டானுங்க. உண்மையிலே அம்பேத்கரை பற்றி என்ன நினைக்கிறான் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் அப்படிங்கிறத வெளிப்படையாக அமித்ஷாவுடைய வார்த்தைகள் வந்து இன்னைக்கு இந்தியாவில் வெளிச்சம் போட்டு காட்டிடுச்சு. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ராகுல் காந்தி இன்னைக்கு கையில் எடுத்திருக்கிறாங்க. நான் ஒரு விஷயத்தை கேட்குறேன், நான் அமித்ஷாவை பார்த்து கேட்குறேன் நான். அதாவது நீங்கள் இந்த பிஜேபி ஆட்சியில் வரும்போது மட்டும் ஏன் பார்லிமெண்ட்டில் இவ்வளோ பெரிய பதட்டம் இருக்குது? சில மாதங்களுக்கு முன்னாடி ஒன்று தெரியும், பார்லிமெண்ட்டுக்கு உள்ளேயே ரெண்டு மூணு பேர், அதாவது பிஜேபி எம்பிக்காரன் கொடுத்த பாஸை வாங்கிட்டு வந்து உள்ள குண்டு போடுறான் பார்லிமெண்ட்டுக்கு உள்ள. இது நடந்தது. முன்னாடி ஆட்சியில் இதே மாதிரி பார்லிமெண்ட்டுக்குள்ள தாக்குதல், பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா? ஏன் பிஜேபி ஆட்சியில் ஒரு பார்லிமெண்ட்டையே பாதுகாக்க முடியாத அளவுக்கு மிக மோசமான ஒரு நிர்வாகமுடையவர்களாக இவங்க இருக்கிறாங்க? ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு அமித்ஷா சொல்றார் இல்லையா, ராகுல் காந்தி இப்படி பண்ணிட்டாரு அப்படின்லாம் ஒரு ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை காட்ட வேண்டியதானே, ஏன் இது வரைக்கும் காட்ட மாட்டேங்கிறாங்க? நம்ம ஊடகங்கள் காட்டின சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தோம், அதில் எங்கேயுமே ராகுல் காந்தி இருக்கிறதாக கூட நமக்கு தெரியல. அந்த கூட்டத்திலே ராகுல் காந்தி இருக்கிறதாக தெரியல. இவங்க பிரச்சனை நடந்ததுன்னு சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியே கிடையாது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ராகுல் காந்தி அட்டாக் பண்ணிட்டாரு, தாக்குதல் பண்ணிட்டாரு அப்படின்னு. ஆனால் என்ன தெரியுமா உண்மையில, இப்போ ராகுல் காந்தியை சுற்றி இன்றைக்கு இந்திய அரசியல் மையம் கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி தான் மையமான ஆள். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆர்எஸ்எஸ் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களுடைய துணையோட மோடியை மையப்படுத்திய ஒரு அரசியலை உருவாக்குனாங்க. அது போலித்தனமாக உருவாக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் இன்னைக்கு இயற்கையாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ராகுலை மையமாக வைத்து ஒரு அரசியல் உருவாகி கொண்டிருக்கிறது. அது அமித்ஷாவுக்கு பயத்தை கொடுக்குது, மோடிக்கு மிகப்பெரிய பயத்தை கொடுக்குது. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லியிருக்கிறேன், நேருவுக்கும் அம்பேத்கருக்கும் முரண்பாடுகள் இருந்ததுண்டு, ஏராளமான விவாதங்கள் நடந்ததுண்டு. காந்தியாருக்கும் அம்பேத்கருக்கும் நடந்திருக்கு, அம்பேத்கருக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் நடந்திருக்கு. ஆனால் அவர்கள் யாரும் அம்பேத்கரை வேட்டையாடியதில்லை. ஆனால் அம்பேத்கரை வேட்டையாடி கொண்டிருப்பவர்கள் யார்? சங்க பரிவாரங்கள் தான் இன்னைக்கு வரைக்கும்.
ஆனால் அவங்க எப்படியாவது அம்பேத்கரை தன்னுடைய தலைவராக மாற்றி காலங்காலமாக கொஞ்சம் சீட்டு கொடுப்பாங்களே. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் நான் அது வந்து அவங்க ரொம்ப வெற்றிகரமாக பண்ணியிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய எஸ்சி, எஸ்டி, ஓபிசி வகுப்பை சார்ந்த சில மனிதர்களுக்கு சீட்டு கொடுக்கறது, எம்எல்ஏவா எம்பியா சீட்டு கொடுக்கறது, இதன் மூலம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடிய தந்திரங்களை பண்ணிட்டு இருக்கிறது. இப்போ எப்படியாவது அம்பேத்கரை தன்னுடைய தங்களுடைய தலைவராக மாற்றுவதற்கான முயற்சியில் இவங்க இருக்கிறாங்க. ஆனால் உண்மையில் அம்பேத்கரை பற்றி இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அமித்ஷா சொன்ன வார்த்தைகளே நமக்கு முன்னாடி இருக்குது. நான் ஒன்று கேட்குறேன், இந்துவாக பிறந்தேன் ஆனால் ஒருபோதும் இந்துவாக சாக மாட்டேன்னு சொன்ன மனிதர் ஆர்எஸ்எஸ்காரன் அவரை தன்னுடைய தலைவராக மாற்றுவதற்கு முயற்சி செஞ்சால் அதெல்லாம் நடக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஆனால் ஒன்று ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது இன்றைக்கு ராகுல் காந்தியை மையப்படுத்தி ஒரு அரசியல் உருவாகி கொண்டிருப்பது என்பது இந்தியாவிற்கு நல்லது. அதற்கு சங்க பரிவாரங்களே வழிவகுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற நினைக்கும் போது இன்னும் சந்தோஷம். நான் ஒன்று சொல்கிறேன், ராகுல் காந்தியை வேட்டையாடுவது இது புது முறை, புது புது விஷயம் இல்லை. நீங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும், கோலாரில் அவர் மோடியை பற்றி ஒரு வார்த்தையை சொன்னார் பிரச்சாரத்தில். அதை பிடிச்சிக்கிட்டாருங்க. பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணாருங்க, நேராக போய் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டாருங்க. கேஸ் போட்டு என்னாச்சு, அவருக்கு ஒரு அஞ்சு வருஷம் இனிமேலாக எலெக்ஷனில் நிற்க முடியாது, அரசியல் இருக்க முடியாதுன்னு வந்தாங்க. பிறகு மேலே கோர்ட்டில் போய் என்னாச்சு, அவர் விடுவிக்கப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா. அதனால் ராகுலை நீங்கள் வேட்டையாடுங்கள். ஒரு காலத்தில் ராகுலை நீங்கள் என்ன பப்புன்னு சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு அந்த பப்புவை சுற்றித்தான் இந்திய அரசியல் வலம் வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இந்தியர்களாகிய எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஒன்றே ஒன்று மட்டும் நான் இறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது இப்போது மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு அம்பேத்கர் குறித்த, அதாவது அம்பேத்கர் எதற்காக ராஜினாமா செய்தார், தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார், நமக்கு எல்லாரும் தெரியும் இல்லையா? ஹிந்து சிவில் கோட் அதை கொண்டு வரலாம் அப்படின்னா நான் வெளியே போயிடுவேன், எனக்கு பதவியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நான் ராஜினாமா செய்திருவேன்னு சொன்ன ஒரு மகத்தான மனிதர். அதுக்கான ஃபைல்ஸ், கோப்புகள் இன்னைக்கு ஆர்கைவ்ஸ்லேருந்து காணாமல் போயிருக்கு. காந்தியாருடைய கொலை குறித்த, காந்தியாரை ஆர்எஸ்எஸ் அமைப்பை சார்ந்த நாதுராம் கோட்சே என்று சொல்லக்கூடியவன் சுட்டு கொன்றான், அது குறித்த பல கோப்புகளும் இன்னைக்கு காணலை அப்படிங்கிற தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அப்போ பாருங்களேன், உண்மையான வரலாற்றை பார்த்து சங்க பரிவாரங்கள் எந்த அளவுக்கு பயப்படுறாங்க அப்படிங்கிறத பாருங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.